கரு தம்பி நனப்பா தப்ப நக மாப்பா பல கருச்சு தம்பு நானப்பா தப்பனவர நக மாப்பா இர்பூர் நாடிகிர் மனக்காகத்தொந்து மாத்த மாத்தி மனக்காக சட்டார்த்து கரூப்பாடுப்பா அப்பன நமக்கு சங்கு ಪ್ಪ ತಪ್ಪ ನನಗ ಮಾಡಿ ಚೆಕ್ ತಂಗ ಮಾಡಿ ನಪ್ಪ ನರ ನನಗ ಮಾಡೋ ಮಾತ ಮಾಡಿ கத்தி தந்தி ஹேலாளி தந்தைகி யோலாளு ஆதாபி மா பரதேசி அனுபாத்த கண்ணு சுசி லத்தி மாவட்ட பரதேசி அனுபாத்த கருந்து நெனப்பா மாண்டு ஹேகி ஆ கிஷு தனப்பே மாணப்ப எதிர நேமு தம்மா தீவிரிக ತರಕಾರಿ ಚಪ್ಪನ್ನು ಮಾಡಿ ನನಪ ಕಪ್ಪನರ ನರಗ ಮರ ಊರಿಗೆ ಗ್ರಾಮದಾಗ ಅಗಯುದ್ಧ ரப்ப நல்லமா நல்ல கரு சேர்ச்சு நானப்பா ரப்ப நிற்க நல்ல கருச்சு வந்து மாணப்பா ரப்ப நிற மாப்பின கரு சேத்தொந்து மா நேர கப்பன கரு செ மா நேர கப்பல நர நர மாப்பாடலு அம்ம சத்தாக கே எம் ஒரு சவுளி சாத்தான சாயத்த பூமி அவங்க பூக்கா சந்தி மாடுறப்பா தப்பமாப்பா கருஷத்து வந்து மாடுறானப்பா தப்பனவர் நமது மாடமா அதை கருச்சு மாடு நானப்பா தற்பனது மாடமா அதை கருச்சொத்தந்து மாடினப்பா தற்பல வரை நமக்கு மாதிரி